எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரேன்னு மூணு மணிக்கு வரக்கூடியவர்கள் தலைவர் அல்ல. தலைவராக இருக்க முடியாது. தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. மற்றவர்களை விட பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுக்கு அதிக அளவிலான ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் கிலோ எவ்வளவுன்னு கேக்குறாங்க. இப்ப மரத்துல ஏறாத பதறுது நமக்கு. இது இல்ல தமிழ்நாடு. நான் வெளிப்படையா சொல்றேன். என்னைய நீங்க இனிமே ஒண்ணு புதுசாலாம் ட்ரால் பண்றதுக்கு இல்ல. உனக்கு எல்லா மெட்டீரியலும் முடிஞ்சு போச்சு, புதுசாதான் நீ இனிமே வெப்பன் எடுக்கணும். அதனால நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்பா எல்லாரையும் படிக்க வச்சோன்றீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றீங்க, அப்புறம் இன்னொரு பக்கம் மரத்துல ஏறுறாங்கன்னு கவலைப்படுறீங்க, நீங்களே தற்குறின்னு எழுதுறீங்களே, இது ரெண்டு பேரும் ஒன்னான்னு ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு தமிழ்நாட்டுல இருக்கா? ரைட் அப் உனக்கு யார் எழுதுறா? ஸ்கிரீன் பிளே யார் எழுதுறா? உனக்கு ஏன் மைக் வேலை செய்ய மாட்டுது? உனக்கு எங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டுது? ஏன் வேலை செய்யுது? இது எல்லாவற்றையும் எதுக்கு திராவிட பள்ளியில் சேரணும் அப்படின்றத ஐயா சொல்லிட்டாங்க. ஏன் சேரணும்ன்றதை உணர்ந்த தோழர்கள் தான் நம்ம. நம்ம ஏன் இன்னும் அதிகமான பேரை நீங்க கூட்டிட்டு வரணுன்றதுக்கான செய்தியை நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு கா நான் சைதாப்பேட்டையில இருந்து அன்பகம் வந்துகிட்டு இருக்கேன். அம்மா பின்னாடி சீட்ல உட்காந்துருக்காங்க, நான் முன்னாடி உட்காந்துட்டுமா முன்னாலதாம்மா லேட் ஆயிடுச்சுன்னு புலம்பிக்கிட்டே வரேன். அம்மா சொல்றாங்க, எங்கப்பா லேட் ஆயிடுச்சுன்னு ஆறு மணி ஆகலைன்றாங்க. இல்ல லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டே வந்தேன். ரெண்டு சம்பவங்களை உங்களுக்கு சொல்றேன். எப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மளை வழி நடத்துறாங்க, எங்க நம்ம இருக்கோம், பெருமைக்குரிய இடத்துல இருக்கமா இல்லையா அப்படின்றதுக்காக சொல்றேன். போன இரண்டு வாரத்துக்கு முன்னால் யூகேல இருந்து இனியான ஒரு பொண்ணு, அவங்க யூகே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்காங்க, சட்டம் படிக்கிறாங்க, முதல் ஆண்டு. அவங்க அப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கரூரில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர். அவங்க பொண்ணு எழுதின அந்த புத்தகம் சமத்துவ நோக்கோடு ஜாதியை ஒழிக்கக்கூடிய ஒரு அளவில் ஒரு புத்தகம். அந்த நூல் வெளியிட்டு சிறப்புரை யாரு வெளியிட்டு தலைமைன்னு கேட்டா திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். நான் அங்க அண்ணா லைப்ரரியில நடக்குது, நாங்கெல்லாம் பேசுறோம், நானு அண்ணன் தமிழன் பிரசன்னா போன்றவர்கள். இடையில போய்கிட்டு இருக்கப்ப அன்னைக்கு கடுமையான மழை, போக்குவரத்து நெரிசல். கரெக்டா ஆறு மணிக்கு நிகழ்ச்சின்னு இன்விடேஷன்ல போட்டிருக்காங்க. நம்ம ஆட்கள் ஆறு முப்பதுக்கு தொடங்கலாம், அப்ப ஆறு போட்டுக்கலாம், அப்பதான் ஒரு ஆறு முப்பதுக்கு தொடங்க முடியும்னு கணக்குல போடுவாங்கன்னு நானும் கிளம்பிட்டேன். ஃபோன் பண்ணி ஒரு ஆறு பதினஞ்சுக்கு வந்துடுறேன்னு சொல்ல கூப்பிடுறேன். பொண்ணோட அப்பா ஃபோன் எடுக்கிறாரு. இனியாக்கு கூப்பிட்டேன், இல்ல ஆசிரியர் கீழே வந்துட்டாங்க, அவங்க கூப்பிட போயிருக்காங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் விட விடன்னு, ஐயோ ஆசிரியர் வந்துட்டாரா, நம்ம இப்போ மணி ஆறு ஆயிடுச்சே அப்படின்னு. இன்னைக்கு ஆறு அஞ்சுக்கு நான் வெளியே வந்துட்டேன். ஆனா எனக்கு முன்னாடியே ஒரு பேரவையினுடைய தலைவர், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நேசிக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களில் முதல் வரிசையில் இருக்கக்கூடியவர், உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தன்னோடு வைத்திருக்கக்கூடியவர், ஆறு பத்துக்கு வந்தாலோ ஆறு பதினஞ்சுக்கு வந்தாலோ யார் கேட்க முடியும்? கேட்க முடியாதுல்ல. இதெல்லாம் ஒரு செய்தியா அப்படின்னா உங்களுக்கு இல்ல, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சொல்றேன் காணொளி வாயிலாக. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வரேன்னு மூணு மணிக்கு வரக்கூடியவர்கள் தலைவர் அல்ல, தலைவராக இருக்க முடியாது, தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. யார் தலைவர்? நான் உன்னை காத்துக்கிட்டு இருக்க வைக்க மாட்டேன்றவங்க மட்டும் தலைவர் இல்ல, என் தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சரியாக வழிநடத்துபவரும் தலைவர் தான். அந்த இடத்தில் mathivathaniக்கு ஒரு அச்சம் வருது இல்ல, கார்ல வந்துகிட்டு இருக்கப்பயே இறங்கி ஓடிடலாமா, கார்ல இருந்து இறங்கி டிராபிக்ல கூட ஓடி போயிடலாமான்ட்டு. அந்த அச்சத்திற்கு பெயர் ஐயோ ஐயா திட்டுவாரேன்னு இல்ல. எத்தனை பேர் அவர் திட்டிருக்காரு? எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலயே இளைஞர்களில் மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றவர் அம்மாவா தான் இருப்பாங்க. ஐயா திட்டுறது கூட நமக்கு திட்டி முடிச்ச பிறகுதான் தெரியுன்ற அளவுக்கு திட்டக்கூடியவர். திட்ட போறாங்களா? இல்ல. ஆசிரியர் என்ன அன்னைக்கு போய் முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, வந்த உடனே வாங்கம்மான்னு ரிசீவ் தான் பண்றாங்க. அடிக்க போறாங்களா? கோச்சுக்க போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. சின்ன விஷயம்தான். என்ன தெரியுமா? நமக்கு ரெண்டு கொம்பு முளைக்கல. தந்தை பெரியார் சொல்லுகிறார், இளைஞர்களே, இந்த இயக்கத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மற்ற மனிதர்களை விட அதிக அடக்கம் தேவை. யாரு சார் சொல்லுவா? அடக்கத்தோடு இருங்கள். ஏன் அடக்கத்தோடு இருக்கணும்? மற்றவர்களை விட பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுக்கு அதிக அளவிலான ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் கிலோ எவ்வளவுன்னு கேக்குறாங்க. ஒழுக்கம் கிலோ எவ்வளவு? இன்னைக்கு பெரியாரை மீண்டும் எடுத்து திராவிட பள்ளியில் ஏன் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்க வாசிச்சீங்கன்னா புரியும். நம்மை நெறிப்படுத்துவதற்கு ஒரு இயக்கம் தேவை, நம்மை நெறிப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு தேவை, நாம் செயல்படுவதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம் எதுவாக இருக்க வேண்டும்? இன்னைக்கு ஐயா ஓம் பிரகாஷ் அவர்களை பற்றி சொன்னாங்க. அவர் தன்னை அறிமுகம் செய்து கொள்வதில் வருத்தப்படல, அதனால இதை நான் மேடையில சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லலாம் இல்லைங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவர், கடவுள் நம்பிக்கை இருக்கவர், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இங்க இருக்க கொஞ்சம் பேர் அப்படிதானே இருப்போம். ஐயா ஆயுத பூஜையை சொல்ல சொல்ல நமக்கு அடிவயிறு வலிச்சிருக்கோம். ஐயோ ஆயுத பூஜை வரைக்கும் வந்துட்டாங்க, தீபாவளியை விட்டுருங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்திருக்கும். அது இல்ல, பாதி பேருக்கு சாமி நம்பிக்கையாளர். கடவுள் நம்பிக்கையாளர் திராவிட பள்ளிக்கு வந்தார் என்பதல்ல செய்தி. ஐயா சுபவீ அவர்கள் வழக்கம் போல் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தால் அவர் சொல்லாம விட்டுட்டாரு. எங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வராதனால நான் சொல்லிடுறேன். இருபத்தி ஏழு வருடம் ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றவர். இன்றைக்கு மீண்டும் மனம் மாறி என்று சொல்ல மாட்டேன், முழு மனிதராக மாறி திராவிட பள்ளியில் இணைந்திருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இந்த சங்கி சங்கின்றாங்களே என்னங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு நிறைய பேர் நிறைய அர்த்தம் சொன்னாங்க. நானே கூட இடையில ஒருத்தர்ட்ட கேட்டப்ப வேற வேற அர்த்தம் சொன்னாங்க. என் மூளைக்கு என்ன எட்டுச்சுன்னு கேட்டா, படிச்சிருக்கிறது அறிவியல்ல, இந்த இவல்யூஷன்ல வந்து குரங்குல இருந்து மனிதராக முழுவதா மாறிடுவோம். மாறினவங்க தான் நம்மெல்லாம். அது இடையிலேயே தடைபட்டுருச்சுன்னா கொஞ்சம் செயல்படுறதெல்லாம் லேட்டாவே இருக்கும். அப்படி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு கொஞ்சம் லேட் பண்றது வேற, தெரிந்தே பல தவறுகளை குற்றத்தை செய்யக்கூடிய மிருகத்தன்மையை அவர்களுக்குள் ஊட்டி வளர்ப்பார்கள். அங்கிருந்து தப்பித்து மனிதராக மாறி இன்றைக்கு அவருடைய தேவை என்னவாக இருக்குன்னு சொன்னா, இத்தனை வருடங்கள் சொந்த மக்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் ஆல் செய்த அந்த கொடுமைகளுக்கு எதிராக இனி வரக்கூடிய நாட்களில் இந்த இயக்கத்தில் செயல்பட்டு ஆன்மீகத்துலதான் அவருக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கு, இனியும் இருக்கும். அது நமக்கு பிரச்சனை கிடையாது. கடவுளுக்கும் நமக்குமே பிரச்சனை இல்லையே. பார்க்கல இல்ல, பார்த்தா சண்டை போடலாம், பிரச்சனை பண்ணலாம், ஏன் ஏன்னு கேள்வி கேட்கலாம். பார்க்கல நமக்கு என்ன தகராறு, நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப அவரோடயும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்ப என்னவாக இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் இருக்கிறது? அதை எதிர்க்கக்கூடிய ஒரு அடையாளம், அதை எதிர்க்கக்கூடிய தத்துவம், அதை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை எதுக்கு இருக்கு? நீங்க எல்லாரும் முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் என்பது நமக்கு தான் கார்ட்டூன் சேனல், bjp நமக்கு தான் காமெடி, பிரதமர் பேசுறது நமக்கு தான் நகைச்சுவை. ஆனால் உலக வரலாற்றில் கொடூரர்களை வரிசைப்படுத்தினால் ஆர் எஸ் எஸ் ஐ முதல் வரிசையில் வைக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொடூரமானவர்கள், கொலை செய்தவர்கள், வன்முறையை தூண்டியவர்கள், இத்தனை பண்ணவங்க மற்ற மாநிலங்களில் அவர்களை பார்த்தால் ஐயோ காவி நிறத்தை பார்த்தாலே பதறாங்க. நமக்கு அந்த பதட்டம் வராம இருக்குன்னு கேட்டா அவர்களிடத்தில் இல்லாத ஒன்று நம்மிடம் இருக்கிறது. அது தந்தை பெரியார் என்ற தலைவராக உயர்ந்து நிற்கிறார். திராவிடம் என்ற தத்துவமாக நம்முடைய கையில் இருக்கிறது. அதனால நமக்கு பதட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஏன் நம்ம வாசிக்கணும்னு கேட்டா, நான் நிறைய பேரை பாக்குறேன், ஆஹ் நிறைய இப்ப நமக்கே கோபம் தான் வருது. எங்ககிட்டே கேட்பாங்க, எப்படிங்க கோவப்படாம இருப்பீங்கன்னு. கோவப்படாமலாம் இல்லைங்க, அவரும் கத்தி நம்மளும் கத்தி எல்லாரும் கத்தி கத்து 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 கத்துன்னு கத்தி என்னத்துக்காக போகுதுன்னு அமைதியா இருக்கும்ன்ற மாதிரி. தரக்குறைவாக நாம் பேச வேண்டியது இல்லை. தரம் தாழ்ந்த சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டியதில்லை. கோபமா இருக்கா, இப்ப மரத்துல ஏறாத, பதறுது நமக்கு. இது இல்ல தமிழ்நாடு. நான் வெளிப்படையா சொல்றேன், என்னைய நீங்க இனிமே ஒண்ணு புதுசாலாம் ட்ரால் பண்றதுக்கு இல்ல, உனக்கு எல்லா மெட்டீரியலும் முடிஞ்சு போச்சு, புதுசாதான் நீ இனிமே வெப்பன் எடுக்கணும். அதனால நமக்கு அது பிரச்சனை கிடையாது. மரத்துல ஏறாத, இதுல ஏறாத, அதுல ஏறாதன்றது நகைச்சுவைக்காக நான் சொல்லலைங்க, நம்ம சொல்லலைங்க, நம்ம தலைவர்கள் சொல்லலைங்க. எந்த உணர்வுல சொல்றோம்னா, எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிற போது கோபமே வந்தாலும் நம் தலைவரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆர்ப்பரிப்பு நமக்கு இருந்தாலும் ஒண்ணு வேண்டாம். இளம் பேச்சாளர்கள் இருக்கீங்க, துணை முதலமைச்சர் வர்றப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் நேரா பார்த்திருக்கேன், கூஸ் பம்ப்ஸா இருக்கும், கத்தி இருக்கீங்க. நான் நேரடியாக கலைஞர் அரங்கத்துல பார்த்திருக்கேன். ஆனா ஒருத்தர் கூட ஏ வந்துட்டாரியான்னு இடிச்சு தள்ளிட்டு போக மாட்டோம்ல. அது என்னன்னு கேட்டா துணை முதல்வர் மேல கொஞ்சம் பாசம்னு அர்த்தம் இல்ல. யாராக இருந்தாலும் இயக்கம் என்பது சொல்லிக் கொடுக்க வேண்டியது முதலில் தனி மனித ஒழுக்கத்தை தான். தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத எந்த இயக்கமும் நீடூழி வாழாது. அதனாலதான் இன்னைக்கு நமக்கு ஏன் பதறுதுன்னு கேட்டா, ஏன்பா கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, தரம் தாழ்ந்து தரக்குறைவாக ஏதாவது ஒரு வார்த்தையை போடுறோம்ல, அந்த வார்த்தையை போடுகிற போது ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கங்க, அவர்களிடத்தில் தத்துவம் இல்லை, தலைவர் இல்லை, அதனால் தரம் தாழ்ந்து பேசுகிறார்கள். நம்மிடம் தத்துவம் இருக்கிறது, தலைவர்கள் இருக்கிறார்கள், நாம் தரம் தாழ்ந்து பேச வேண்டியது இல்லை. சரி, எப்படிங்க பதில் சொல்றது? அதை தான் திராவிட பள்ளி கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டா, ரெண்டு வருஷத்துல, அதாவது உங்களுக்கு மொத்தம் எட்டு மாதம் தான், புதிதாக இருப்பவர்களுக்கு அல்லது வகுப்பில் சேராதவர்களுக்கு சொல்லுகிறேன், எட்டு மாசம் எத்தனை புத்தகம்னு காலையில போன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இளநிலைக்கு பதினேழு, முது தொடக்க நிலைக்கு பதினேழு, முதல்நிலைக்கு பதினேழு. கணக்கு சும்மா வச்சு பார்த்தேங்க, உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு தான் கிளாஸ் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. ஏன்னு கேட்டா, ஒரு புத்தகத்துக்கு சராசரியா ஐம்பது ரூபா வச்சாலும் பதினேழு புத்தகம் எட்நூத்தி ஐம்பது ரூபா. நான் உட்காந்து அதான் கால்குலேட்டர்ல போட்டுட்டு இருந்தேன். இது இல்லாம குரியர்ல அனுப்பணும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு வரக்கூடிய திராவிட பள்ளி புத்தகம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் தொகுக்கப்பட்டவை. தொகுப்பதற்காக பல மாதங்கள் அவர்கள் செலவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் செலவிடல, அதை எழுதுவதற்காக பல அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களை அணுகி இந்த இயக்கத்திற்காக எழுதி கைகள் தோய்ந்த தலைவர்களை எல்லாம் அழைத்து எங்களுக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்கிறாங்கல்ல, அந்த உழைப்புக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு பணம் கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கட்டிட்டு நீங்க எல்லாம் எதை தெரியுமா கத்துட்டு போறீங்க? வாழ்நாள் முழுவதும் நீங்களே நினைத்தாலும் சங்கியாக மாறவே முடியாது என்ற உணர்வை திராவிட பள்ளி உங்களுக்கு கொடுக்கிறது. இத்தனையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன், நேரம் கடந்து விட்டது.
ஏன்பா எல்லாரையும் படிக்க வச்சோன்றீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றீங்க, அப்புறம் இன்னொரு பக்கம் மரத்துல ஏறுறாங்கன்னு கவலைப்படுறீங்க, நீங்களே தற்குறின்னு எழுதுறீங்களே, இது ரெண்டு பேரும் ஒன்னானே ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு தமிழ்நாட்டுல இருக்கா இல்லைன்னு நம்ம எப்படி போய் சொல்ல முடியும்? ரெண்டும் இருக்கு. இது ரெண்டுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பாரதியார் அப்பவே பாடிட்டாரு, நீங்க இப்பதான் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வரிசையா நானும் பாக்குறேன், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாம். இது எதுக்கும் நீங்க பதிலே சொல்ல வேண்டாம். கரெக்டா உள்ள போய் பாத்தீங்கன்னா அந்த பேஜோட பேர்லயே குடுமிகள் தெரிஞ்சிடும் நமக்கு. அப்படியே நீங்க தொக்கா அந்த குடுமியை பிடிச்சிடலாம். அப்படி பிடிச்ச பிறகு நீங்க போய் கமெண்ட்ல ஒண்ணும் பண்ண வேணாம், அழாதேல் அப்படின்னு போட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். அது அழுகை, வேற ஒண்ணும் இல்ல, அது கதறல் கூட இல்ல, அழுகை. மேடையில் ஏறிய பிள்ளைகள் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்துல மேடையில ஏறி நின்ன ஒரு பிள்ளையோட அப்பா அம்மாவாவது வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்களா? ஒரு பிள்ளையோட அப்பா அம்மாவாவது டிகிரி கிராஜுவேட்டா? ஒருத்தர் அப்பா அம்மாவாவது அரசு பணியில வேலை பாக்குறவங்களா? இப்ப ஐம்பது ஆண்டுகள்ல நீங்க என்ன பண்ணீங்க? அடுத்த கேள்வி. அதுக்கு மட்டும் ஒரே ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்ணிட்டு நான் முடிச்சிடுறேன். ஐயா பேராசிரியர் அவர்கள் எழுதிய வகுப்புரிமை போராட்டம் கம்யூனல் ஜீவோ, இந்த புத்தகத்தை திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா எங்களை போன்ற பேச்சாளர்களை கண்டிப்பா வாசிக்கணும்னு பரிந்துரைத்தார்கள். ஏன் சொன்னாங்கன்றது அப்ப புரியல. இந்த புத்தகத்தில் முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் ஒரு செய்தி இருக்கு. அது என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலயே நமக்கு கம்யூனல் ஜீவோவை நீதி கட்சி ஐயா முத்தையா அவர்கள் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தப்ப தந்தை பெரியார் என்ன சொன்னாருன்னா, பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் முத்தையா என்று பெயரிடுங்கள் ஐயா சொன்னாரு. ஐயா தமிழ் பேர் இல்லையே. ஏய், யார் பெரியார்? ரஷ்யாக்காரனா இருந்தாலும் சரி, சீனாக்காரனா இருந்தாலும் சரி, அவன் படையெடுத்து வந்து என் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என் மக்களுடைய சகோதரனுடைய பல்லுப்பறை பட்டம் போதும்னு சொன்னா யார் படையெடுத்து வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்ன தலைவர். அப்ப வகுப்பு வாரி உரிமை கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தப்ப முத்தையான் பேர் வைங்கன்ற அளவுக்கு ஐயா மகிழ்ந்தார். அந்த ஐயா முத்தையா ஒரு கவலையை பதிவு செய்கிறார். என்னன்னு கேட்டா, நம்ம இருபத்தி எட்டுல கொண்டு வரோம் கம்யூனல் ஜீவோ, ஆனால் இது செயல்படுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அன்றைக்கு ஒரு செய்தியை அன்றைக்கு கவர்னராக இருந்த ஹோப் அவர்கள் பதிவு பண்றார். எங்க கம்யூனல் ஜீவோலாம் கொண்டு வந்துட்டோம், ஆனாலும் இந்த அரசு பதவிகள்ல அரசு உத்தியோகங்கள்ல பிற்படுத்தப்பட்ட மக்களே இல்லையே, அந்த உத்தரவை நீங்க சரியா நிறைவேற்றலையான்னு அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க செய்தியாளர்கள். அதற்கு அவர் பதில் சொல்றாரு, ஜீவோ வந்துருச்சு, கம்யூனல் ஜீவோ வந்துருச்சு, ஆனால் அரசு உத்தியோகங்களில் நாம் பணி அமர்த்துவதற்கு அந்த உத்தரவை சரிவர செய்வதற்கு படித்தவர்கள் இன்னும் நமக்கு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். அர்த்தம் என்ன? இருபத்தெட்டுல எல்லாம் வாங்கன்னு படிக்க வச்சு அவங்களுக்கெல்லாம் இருபது வயசு ஆன பிறகுதான் வேலைக்கு கூப்பிட முடியும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிடும். இதான கணக்கு. கொஞ்சம் போர் அடிக்கலாம் வரலாறு, அதனால கொஞ்சம் செய்தியை கேட்டுக்கங்க.
ஐம்பதுல எல்லாருக்கும் வேலை கிடைச்சிரும்ன்ற நிலையில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நிலவி வந்த கம்யூனல் ஜிஓ செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்ப நீ இருபத்தி எட்டுல இருந்து ஐம்பதுக்கு கொண்டு வந்து தட்டு தடுமாறி போராடி சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி எல்லாரும் சேர்ந்து போராடி கொண்டு வந்ததை ஐம்பதுல உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரக் டவுன் பண்ணுது. உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரக் டவுன் பண்ணப்ப நமக்கு என்னன்னு வீட்டில் தந்தை பெரியார் இருந்திருந்தால், இன்னைக்கு கேக்குறாங்கல்ல, பெரியார்னாலதான் படிச்சோமா, பெரியார்னாலதான் வெள்ளை சட்டை போட்டோமா, பெரியார்னாலதான் நாங்கெல்லாம் அப்படி சுத்துறோமான்ட்டு. அன்றைக்கு எங்கள் ஐயா பெரியார் அமைதியாக இருந்திருந்தால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இடஒதுக்கீடு இருந்திருக்காது. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்கள். அப்ப படிக்க வச்சது திராவிடம் தான். First question solved. ரெண்டாவது, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே அதுக்கு நீங்க தான் காரணமானா அதுக்கும் நாங்க தான் சார் காரணம். ஏன்னா படிக்க வைக்கிறதுல ஆர்வமா இருந்தோமே தவிர யாருனாலும் படிச்சீங்கன்னு சொல்லாம விட்டுட்டோம். அதனாலதான் இவங்கனாலதான்ப்பா படிச்சோம், இவங்கனாலதான்ப்பா தமிழ்நாடு இப்படி இருக்கு, தமிழ்நாடு இன்றைக்கு தலை நிமிர்ந்து இதனாலதான் இருக்கு. ஜாதிய பிரச்சனை நடக்கின்ற போது ஏன் நடக்கிறது என்று கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சலை இன்றைக்கு இளைஞர்களை கொடுத்தது இந்த இயக்கம்தான். இந்த இயக்கத்தால் தான் நீ யாரா வர, எதுக்கு வர, ரைட் அப் உனக்கு யார் எழுதுறா, ஸ்கிரீன் பிளே யார் எழுதுறா, உனக்கு ஏன் மைக் வேலை செய்ய மாட்டுது, உனக்கு எங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டுது, ஏன் வேலை செய்யுது, இது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்தது இந்த இயக்கம் என்று சொன்னால் அதை கற்றுக்கொள்ளுவதற்கு திராவிட பள்ளி போன்ற இந்த அமைப்புகள் நமக்கு நிச்சயம் தேவை. இன்னும் பல தோழர்கள் இதில் இணைந்து திராவிட பள்ளியினுடைய கருத்துக்களை பகிரு நீங்கள் பருகுங்கள், பருகுவதோடு நிறுத்தாமல் மற்றவர்களுக்கு பகிருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.